Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ உங்களை சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுடைய ஞாபகமே இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் பேசினாலும் அவங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. உங்களை ரொம்ப திட்டுறாங்க, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக பேசுகிறாங்க.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு பர்சனை ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேச வச்சு 24 மணி நேரமும் அந்த நபருக்கு உங்களை பற்றின சிந்தையிலே இருக்க வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதற்கேற்ற மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த நம்பரை எழுதி உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும். எப்பேற்பட்ட பர்சனாக இருந்தாலும் சரி, அந்த பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகும். 24 மணி நேரமும் உங்களை பற்றின சிந்தனையில் தான் இருப்பாங்க. உங்களை நினச்சி ஏங்கி உருகிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு, காதல் எல்லாமே வந்து உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வெளிப்படையாக வந்து சொல்லுவாங்க. இந்த மெத்தடை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில வந்து சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, அவங்க எங்கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, அவங்க என் ஞாபகம் இல்லாமல் இருக்காங்க, அவங்க என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் வந்து செய்யலாம். மெத்தடு செய்கிறப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் நெகட்டிவாக இருந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நெகட்டிவ் ரிசல்ட்டை தான் கொடுக்கும். அதனால் எப்போ உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக நீங்கள் ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ உங்கள் மனதை அதற்காக தயார்படுத்திக்கிட்டு இந்த manifestation நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நெகட்டிவான எண்ணத்தோடு உட்காந்துட்டு நீங்கள் செய்கிறப்போ எதை நினச்சி நீங்கள் இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் திரும்ப அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல எண்ணங்களை வச்சுட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறப்போ எதுக்காக அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளைன் பேப்பராக இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது.
நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சனை வந்து நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. ஒரே நேரத்தில் 2-3 நபர்களுக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கப்புறமா வந்து இது உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறமா இன்னொரு பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு 10லேருந்து 15 வாட்டி மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்துட்டு மூச்சை வாய் வழியாக வெளியே விடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சனை நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருந்த நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாமே நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அந்த ஃபீலை வந்து நீங்கள் ஹாப்பியாக நீங்கள் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே வந்து ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் ஆகும். அதாவது இதை தான் நீங்கள் திரும்பவும் கேட்குறீங்க, ஈர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸுக்கு புரிய ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரில் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அவங்களுடைய பேரை வந்து முதல்ல நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே எழுதிக்கோங்க. அடுத்து இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். 772167 இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். எழுதுகிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இந்த நம்பரை எழுதணும். அதை உணர்ந்து ஃபீல் பண்ணி நீங்கள் எழுதணும் ஹாப்பியாக. எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பேப்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து என்ன பர்ஃப்யூம் பிடிக்கும் அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பர்ஃப்யூமே இங்கே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை மேலே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அந்த விஷயம் எனக்கு மேனிஃபெஸ்ட் ஆகிடுச்சு, இந்த பிரபஞ்சம் நான் கேட்டதை எனக்கு நடத்தி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரபஞ்சத்திற்கு வந்து நன்றியை தெரிவிக்கணும். இந்த பேப்பரை உங்களுடைய மொபைல் பவுச்சில் வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைல் பவுச்சு யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற பேக்கில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எப்போவுமே உங்கள் கூட இருக்கிற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த manifestation பண்ணிவிட்டு இதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கவே கூடாது. இதை நீங்கள் மறந்துடணும். அப்படியே விட்டுட்டு உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எதுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாட் வந்து கண்டிப்பாக வரும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் போயிட்டு அவங்கள தொல்லை பண்ணவே கூடாது. உனக்கு என் ஞாபகம் வந்துடுச்சா, ஏன் என்னை பற்றி நினைக்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திரும்ப திரும்ப தொல்லை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் நெகட்டிவான எனர்ஜியை தான் திரும்பவும் அவங்கக்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா manifestation பண்ணியும் உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் அமைதியாக நோ கான்டாக்ட் ரூலில் இருந்துட்டு நீங்கள் உங்களுடைய மனதால் அவங்கள ஈர்த்துக்கோங்க. அதாவது இந்த மேனிஃபெஸ்டேஷனால் நீங்கள் அவங்கள ஈர்த்தெடுத்துக்கோங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.